அனைவருக்கும் வணக்கம். அன்பின் சங்கமம் நடத்தும் சிறார் கதை சொல்லும் காணொளி போட்டி வாயிலாக குட்டீஸ் நான் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல கதை சொல்ல வந்திருக்கேன். என்னுடைய பேர் ஹேமா. ஓகே, இப்போ கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் ஒரு குட்டி பாப்பா இருந்தாலாம். அந்த பாப்பா நல்லா படிப்பா, நல்ல சூப்பராக மார்க்லாம் வாங்குவாளாம். ஆனால் அவகிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்ததாம். அதாவது நிறைய பேப்பர்களை வீண் பண்ணுவாளாம். எந்த நோட்டில் எழுத கொடுத்தாலும் நடுவில் நிறைய கிறுக்கி வைக்கிறது, அந்த பேப்பரை கிழிச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேப்பரை வேஸ்ட் பண்ணுவாளாம். அதனால அவங்க அம்மாவும் தினமும் திட்டுவாங்க, இந்த மாதிரி பேப்பர்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அவள் பே கேட்கவே மாட்டாளாம். ஒரு நாள் ஸ்கூல்லேருந்து வரையில ஒரு நோட்டில் நிறைய பேப்பரை கிறுக்கி வச்சு வேஸ்ட் பண்ணியிருந்தான். அதனால அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நல்லா அவளை அடி அடி நடிச்சிட்டாங்களாம். அதனால அவள் ரூம்குள்ளே போய் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாளாம். அப்படியே ரொம்ப நேரம் அழுதுட்டு அப்படியே தூங்கிட்டாளாம். அப்போது அவளுக்கு ஒரு கனவு வந்துச்சாம். அதில் நல்ல உயரமான ஒரு மரம் வந்துச்சாம். இது என்னடா இவ்வளோ பெரிய மரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவ பார்த்துட்டு இருக்கையில அந்த மரம் வணக்கம் பாப்பா அப்படின்னு சொல்லி பேசிச்சாம். என்னடா இது மரம் பேசுதே அப்படின்னு சொல்லிட்டு அவளை யோசிச்சுட்டே வணக்கம் மரம் அப்படின்னு சொல்லிட்டு நீ யாரு அப்படின்னு கேட்டுச்சாம். நான் தான் பைன் மரம் அப்படின்னு அந்த மரம் பதில் சொன்னிச்சாம். என்னது பைன் மரமா? ஆஹ் சரி எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா கேட்டாளாம். அப்போ அந்த மரம் சொன்னிச்சாம், பாப்பா பாப்பா உங்களுக்கு நாங்கள் மரங்கள்லாம் எவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? உங்களுக்கு காற்றெல்லாம் நாங்கள் தான் சுத்தப்படுத்தி கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுக்கு தேவையான காய்கறிகள் பழங்கள் எல்லாம் கூட நாங்கள் கொடுக்குறோம். இதெல்லாம் உனக்கு தெரியும் தானே? அதே மாதிரி இன்னொன்றும் நான் செய்கிறேன் தெரியுமா? நீ உனக்கு தே எழுதுறதுக்கு, படம் வரையறதுக்கு, படிக்கிறதுக்கு இப்படி இதுக்கு தேவையான பேப்பரெல்லாம் நான் தான் உனக்கு தரேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த மரம் சொன்னிச்சாம். என்னது பேப்பர்லாம் நீங்கள் தான் தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா கேட்டாளாம். ஆமாம், நீங்கள் காலையில் கேலண்டர் கிழிக்கிற பேப்பர்லேருந்து நியூஸ் பேப்பர், அப்புறம் உனக்கு தேவையான பேப்பர்லாம் கூட நாங்கள் தான் தரோம் தெரியுமா? எங்களில் எவ்வளோ மரங்களை வெட்டி அழிச்சு தான் தெரியுமா எவ நிறைய காகிதங்களை உருவாக்குறாங்க. நீங்கள்லாம் ஒரு குட்டி முள் குத்துச்சுன்னா கூட வலிக்குதுன்னு எப்படி அழுவுறீங்க? அதே மாதிரி காகிதங்களை உருவாக்குறதுக்காக எங்களை வெட்டும்போது எங்களுக்கும் வலிக்கும் தானே அப்படின்னு அந்த மரம் கேட்டுச்சாம். அந்த பாப்பா ஆமாம் அப்படின்னு சொன்னாலாம். உடனே வந்துட்டு ஆனால் அதெல்லாம் கூட எங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. நீங்கள்லாம் வந்து நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணுங்கிறதுக்காக தானே நாங்கள் இதெல்லாம் பொறுத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நிறைய காகிதங்களை வீண் பண்ணுறீங்க, அதுதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அந்த மரம் வந்துட்டு சொன்னிச்சாம். உடனே அந்த பாப்பா, அச்சச்சோ சாரி மரமே, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது, உங்களை வெட்டி தான் பேப்பர்லாம் உருவாக்குறாங்களா, இனிமே நான் பேப்பரை வீண் பண்ணவே மாட்டேன், இனிமே பேப்பரை சரியாக பயன்படுத்துவேன் அப்படின்னு அந்த பாப்பா சொன்னாலாம். உடனே மரம் இருந்துட்டு thank you, இதே மாதிரி இதை நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்லி பேப்பரை சரியாக தேவையான அளவு மட்டும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லணும், சரியா அப்படின்னு மரம் கேட்டுச்சாம். ஓகே மரமே, கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் நான் இதை சொல்லுவேன், நானும் பேப்பரை வேஸ்ட் பண்ணவே மாட்டேன், சரியான அளவில் தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு பாப்பா சொன்னோன்னா மரம் போயிடுச்சாம். அதுக்கப்புறம் பாப்பா எழுந்திரிச்சு அவங்க அம்மா கிட்ட போய் இந்த கனவை சொன்னாலாம். அதே மாதிரி அவள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் இந்த கனவை பற்றி சொன்னாலாம். அதுக்கப்புறத்துல இருந்தோ அவளும் சரி அவளுடைய ஃப்ரெண்ட்ஸும் சரி பேப்பர் யாருமே வேஸ்ட் பண்ணாமல் சரியான அளவில் தான் பயன்படுத்தினாங்களாம். ஓகே குட்டீஸ், நீங்களும் இதே மாதிரி இனிமேல் பேப்பரை வேஸ்ட் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேப்பர் அப்படிங்கிறது ஒரு மரத்தின் ஆயுளை அழித்து நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதனால் பேப்பரை ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல், வேஸ்ட்டே பண்ணாமல் சரியான விஷயங்களுக்காக மட்டும் சரியான அளவில் பயன்படுத்தணும். சரியா? பாய்.